அனைவருக்கும் வணக்கம். தவெக தொடர்பான இன்றைய முக்கிய செய்திகள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தவெகவினர் தேர்தல் பரப்புரைக்காக சுற்றுப்பயணம் செல்வதற்கான ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநிலம் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளிடம் கருத்து கேட்பதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறு முதல் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்தல் பரப்புரை குழு ஜனவரி இருபத்தி ஆறு முதல் மாநிலம் முழுவதும் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறு முதல் தேர்தல் பிரச்சாரம் செய்ய விஜய் அவர்கள் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மாவட்டம் வாரியாக மக்கள் சந்திப்பு, விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெகவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கான தேர்தல் வாக்குறுதிகள் அடுத்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் தேர்தல் அறிக்கைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலுமே விஜய் அவர்களுக்கான வாக்கு வாக்குகள் இருக்கு, ஓட்டு எண்ணிக்கை உள்ளது என்று ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தவெக செயல் வீரர்கள் கூட்டம் தொடங்க உள்ளது. அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் விஜய் அவர்கள் பங்கேற்க உள்ளார். சட்டமன்ற தேர்தல் பணிகளில் தவெகவினர் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர்.
தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படம் மற்றும் கரூர் சம்பவம் மூலமாக.
விஜய் அவர்களுக்கும் தவெகவினருக்கும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் எண்ணத்தில் பலர் செயல்பட்டு வருகிறார்கள். அந்த எந்த அழுத்தத்திற்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தவெகவினர் பல இறை இடையூறுகளுக்கு பிறகு தற்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர். விஜய் அவர்களும் அவரது பணியை தொடர்ந்து தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். மாவட்டம் தோறும் இனி தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.